அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு ஏக்கருக்கான சைட்டு சார் பார்க்குறோம். இப்போ ஆறு ஏக்கரு புஞ்ச லேண்டு, செம்மண் பூமி, தார் ரோடு ஒட்டினாப்புலையே சார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தைல மரம், பனை மரம் ஒன்றரை ஏக்கர் அப்படியே நீட்டாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இடத்துல வந்து ஒரு மெத்த வீடு இருக்குது சார். மெத்த வீடு இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் உள்ள அந்த பனஞ்சாலைக்கு அப்படியே பேக் சைடு நம்மளுக்கு லேண்டில் வந்து பார்த்தோன்னா அருமையான வீடு இருக்குது சார். இப்போ நம்ம கிணறு பார்க்க போகிறோம். நமக்கு அழகான இங்கே பாருங்கள் சார், பெரிய கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது சார். பைப் லைனோட அந்த பக்கம் ஒன்றரை ஏக்கர் போக இந்த பக்கம் பேலன்ஸ் சார். அப்படியே ஸ்ட்ரைட்டாக சார் அந்த பனஞ்சாலைக்கு பின்னாடி நம்மளுக்கு தார் ரோடு இருக்குது. ரெண்டு சைடும் வழி சார் நமக்கு, ரெண்டு சைடும் வழி பாருங்கள். செம்மண் பூமி சூப்பராக இருக்குது சார். எதுவும் நிலம் பயிர் இல்லை, அதனால தான் நம்மளுக்கு அந்த கரும்பாக இருக்குது. மற்றபடி இடம்லாம் சைட்லாம் பக்காவாக இருக்குது. அழகான வீடு, தார் ரோடு டச்சு, பக்காவான லேண்டு சார். இப்போ நம்ம அந்த பக்கம் ரோடு பார்க்கலாம் சார்.